காலை வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். மேகதாது அணை திட்டத்தை கைவிடுவதாக கர்நாடக அரசு அறிவிக்கும் வரை அம்மாநில அரசுடன் எந்தவிதமான உறவையும் ஒத்துழைப்பையும் தமிழக அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படும் நிலையில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் எதிரே காகிதப்பட்டறை சாலையில் தமிழக சமூக பாதுகாப்புத்துறையின் கீழ் அரசினர் பாதுகாப்பு இடம் செயல்பட்டு வருகிறது. குற்ற செயல்களில் ஈடுபட்ட பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள சிறார்கள் இங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இங்கு தங்க வைக்கப்பட்டிருந்த ஒரு சிறுவன் நேற்று நண்பகல் நேரத்தில் தப்பியோடிவிட்டதாக அரசினர் பாதுகாப்பு இடத்திலிருந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி குறித்து தெளிவாக இருக்கிறோம், அதிமுக என எங்கும் நான் குறிப்பிடவில்லை என்று அண்ணாமலை விளக்கமளித்துள்ளார். ராணிப்பேட்டையில் பாஜக நிர்வாகி வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை சோதனை குறித்து டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யேஸ்வரர் கோயில் தேரோட்டம் வருகிற பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி வேதாரண்யம் தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் வருகிற பத்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணிக்காக தவம் இருக்கிறார்கள் என அதிமுகவை சொல்லவில்லை என்று அண்ணாமலை விளக்கமளித்துள்ளார். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காததால் கர்நாடகாவுக்கு வந்த துணிச்சல் என்று ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருநெல்வேலி செயற்கை நுண்ணறிவு தளங்களில் கேட்டால் இந்தியாவில் தமிழக சட்டசபைதான் நடுநிலையாக நேர்மையாக செயல்படுகிறது என கூறுவதாக தமிழக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். ஆனால் அதை ஏஐ தளங்கள் மறுத்துள்ளன. இதனையடுத்து அவரின் கருத்துக்கு நெட்டிசன்கள் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் ஏலச்சீட்டு நடத்தி இருபது பேரிடம் ரூபாய் நாற்பது லட்சம் மோசடி செய்த ஆட்டோ டிரைவரை போலீசார் கைது செய்தனர். புனே மகாராஷ்டிரத்தில் கில்லன் பாரே சிண்ட்ரோம் நோயால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்திருப்பது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புனே மாவட்டத்தில் கில்லன் பாரே சிண்ட்ரோம் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அதிகம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இருபது பேர் கொல்லப்பட்டனர், முப்பது பேர் படுகாயமடைந்தனர். வேலூர் அடுத்த விருதம்பட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வேலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக பெண்கள் மீதான தொடர் வன்முறைக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. அந்த கையெழுத்து இயக்கம் தொடர்பாக வைக்கப்பட்டுள்ள பேனரில் பெண்கள் துன்புறுத்தலுக்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம் என்பதற்கு பதிலாக பெண்கள் துன்புறுத்தலுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று குறிப்பிடும் வகையில் ஆங்கிலத்தில் we stand for woman harassment என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உலக மகளிர் தினத்தையொட்டி கோவை மாநகர காவல்துறை சார்பில் கோவை அரசு பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரி அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்மார்ட் கேமரா மற்றும் ஸ்பீக்கர் திட்டத்தின் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது.
உலக பிரசித்தி பெற்ற ஸ்தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு கடந்த சில தினங்களாகவே திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் என பலரும் வருகை தந்து அண்ணாமலையாரை தரிசித்து கிரிவலம் வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நடிகர் ரக்ஷன் தனது நண்பர்களுடன் சாமி தரிசனம் செய்தார். அரசியல் கோமாளி, நான் பதில் கூறுவதாக இல்லை என்று அண்ணாமலை மீது செந்தில் பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். மதுரையில் எங்கள் வார்டுகளில் திமுக வட்ட செயலாளர்களுக்கு அதிகாரம் என்று அதிமுக கவுன்சிலர்கள் கொந்தளித்துள்ளனர். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நான் நேற்று பேசும்போது அதிமுக என்று எங்கேயும் சொல்லவில்லை. தொலைக்காட்சியில் வேலையில்லாதவர்களை வைத்து விவாதம் நடத்துவதற்கு நாங்கள் சொன்னதை திரிக்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் குற்றங்கள் மற்றும் வன்முறையை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் வேலூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் சத்துவாச்சாரியில் உள்ள வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக பெண் ஒருவர், தவறு செய்த குற்றவாளிகள் உள்ளே போறாங்க, வெளியே வராங்க, நாலு பேரையாச்சும் சுடுங்க என்று பேசியுள்ளார். தூத்துக்குடியில் செவிலியர்கள் பிரசவம் பார்த்ததால் சிசுவுடன் கர்ப்பிணி பெண் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ள இரு மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதால் மலையாளம் கற்றுக்கொண்டேன். அதன் பின்னர் எனது தனிப்பட்ட ஆர்வத்தால் மொழிபெயர்ப்பு பணியை தொடங்கினேன் என்று பேராசிரியர் விமலா தெரிவித்ததோடு, என் தாய்க்கு இதில் பெரும் பங்கு உண்டு என்றும் சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வான நெல்லை பேராசிரியை உருக்கமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் நூற்றி இருபத்தி எட்டு மெட்ரோ நிலையங்கள் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடக்கின்றன என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேகதாட்டு அணை விவகாரத்தில் எவ்வித ஆட்சேபனை இல்லை என தமிழக அரசு தெரிவிக்காவிட்டால் கர்நாடகத்தில் தமிழ் திரைப்படங்கள் ஓடாது என வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் திமுக மெகா கூட்டணி எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுப்பது எப்படி என்ற கேள்வி எழும்பியுள்ளது. உண்மையில் மருத்துவர்கள் பணி நியமனம் நடைபெற்றதா அல்லது வழக்கம் போல கண்துடைப்பு அறிவிப்புகள் வெளியிட்டு நாடகமாடி கொண்டிருக்கிறதா திமுக அரசு என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் தமிழகத்தில் தொடர்ந்து அரசு மருத்துவமனைகளில் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக பதிவிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தினரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டுமென கட்சியின் தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக இப்போது மிகவும் பலவீனமாக இருப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது வீட்டில் முடங்கியிருந்த பெண்களை வெளியே வரவைத்தது திமுக அரசுதான் என்று தெரிவித்துள்ளார். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே என்ற தலைப்பில் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக செய்தி மக்கள் தொடர்புத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்திற்கும் கர்நாடகாவிற்கும் இடையே காவிரி நீர் தொடர்பாக பல ஆண்டு காலமாக பிரச்சனை இருந்து வருகிறது. அதே வேளையில் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடக அரசு முயற்சி மேற்கொண்டு வருகிறது.
ஆனால் காவிரி ஆற்றின் குறுக்கே அணை கட்டினால் தமிழகத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் என்ற அடிப்படையில் அணை கட்டக்கூடாது என்று தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அனுமதித்தால் காவிரி பாலைவனமாகிவிடும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நேரடி வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு எட்நூற்றி பதினேழு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் எண்பத்தி எட்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை வழங்கினார். அப்போது செய்தியாளர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பற்றி கேட்டதற்கு ஐயையோ அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று துரைமுருகன் பதில் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவருமான விஜய் மகளிர் தினத்திற்கு வாழ்த்து தெரிவித்த வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது குறித்து அவரெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்று அமைச்சர் ரகுபதி பேட்டி அளித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தினர் கைது குறித்து விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டாக்டர் இல்லாததால் கர்ப்பிணி உயிரிழந்துள்ளார். ஆரம்ப சுகாதார நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கடந்த மூன்றாம் தேதி மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்ய குடும்பத்துடன் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அமெரிக்காவுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்தியாவை பொறுத்தவரை உலகமானது சவால்களை விட வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தினரை விடுவிக்க வேண்டும் என்று அக்கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளரான ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தமிழக அரசு பெண்களை பாதுகாக்க உள்ளதா அல்லது மக்கள் போராட்டங்களை ஒடுக்க உள்ளதா என்று ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியுள்ளார். பாலியல் வன்கொடுமை குற்றத்தில் ஈடுபடும் மனநிலையை களைய பெண்கள் ஒரேயொரு கொலை செய்தால் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவரிடம் பரபரப்பு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. பெண்கள் தங்கள் பர்சில் கத்தி, மிளகாய் பொடி எடுத்துச் செல்ல வேண்டும் என மகா அமைச்சர் அட்வைஸ் கூறியுள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் கிளைமேக்ஸை எட்டியுள்ளது. இன்று நடக்கும் ஃபைனலில் இந்திய அணி நியூசிலாந்தை வீழ்த்தி கோப்பை வெல்ல காத்திருக்கிறது. ஆர்லியன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டனில் அரையிறுதியில் ஆயுஷ் ஷெட்டி தோல்வியடைந்தார். சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரைகளில் நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மும்பை இந்தியன்ஸ் ஒரு கல்வி நிறுவனம் போன்றது என்று சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை முடிந்த பிறகு பனிக்காலம் தொடங்கியது. பனிக்காலத்தில் அதிகாலை நேரங்களில் சாலைகளில் மூடுபனி தென்பட்டது. பொதுமக்களுக்கு இதமான சூழலும் நிலவியது. தற்போது பனிக்காலம் ஓய்ந்து வெயில் காலம் தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் இன்று மூன்று இடங்களில் நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.